சித்தமெல்லாம் நிறைந்த சித்தர்கள் வரிசையில் நாம் இன்று பார்க்க போவது வணிசையப்ப சித்தர். காலத்தின் மகத்துவத்தை மக்களுக்கு உணர்த்தி அருள் புரிவதற்காக தோன்றிய சித்தர் இவர். காலசக்தியோடு இவர் தோன்றிய நேரமும் வணிசை கரண நேரமாகும். பெற்றோர்கள் இவருடைய ஜாதகத்தை குறிப்பதற்காக ஜோதிடரை நாடி சென்றபோது அவர் சொன்ன வார்த்தைகள் அவர்களை திகைக்க செய்துவிட்டது. இந்த குழந்தை பிறந்த நேரத்தில் இந்த உலகத்தில் வேறு எந்த குழந்தையும் பிறக்கவில்லை. அதிசயமாக இந்த ஒரே ஒரு குழந்தைதான் இந்த பூமியில் பிறந்திருக்கிறது என்று ஜோதிடர் மேலும் ஒரு அபூர்வமான செய்தியையும் சேர்த்து சொன்னார். இக்குழந்தை பிறந்த இந்த நேரத்தில் வணிசை என்னும் அம்சம் மிகவும் சக்தி வாய்ந்ததாக இருக்கிறது. எனவே இதற்கு வணிசையப்பன் என்று பெயர் சூட்டுங்கள். உலகில் நடக்கின்ற எந்த நிகழ்ச்சிக்கும் தகுந்த காரணத்தை கூறக்கூடிய ஞான யோகியாக இவன் பிரபலம் அடைவான். இவனுடைய ஜாதகத்தை கணிப்பதற்கு எனக்கு எந்த தகுதியும் கிடையாது. தவிர வேறு யாராலும் இக்குழந்தையின் ஜாதகத்தை கணிக்கவே முடியாது என்று சொல்லி அனுப்பிவிட்டார் ஜோதிடர். வணிசை என்றால் கரண காரண காலசக்தி என்று பொருள். அந்த ஜோதிடர் சொன்னபடியே குழந்தையின் பெற்றோரும் அதன் ஜாதகத்தை வேறு யாரிடமும் கணிக்கவில்லை. இவர் தோன்றிய இடமும் மிகவும் தெய்வீக ரகசியமாக வைக்கப்பட்டிருக்கிறது. நிறை மாத கர்ப்பிணியாக இருந்த இச்சித்தரின் தாயார் ஒரு பாத யாத்திரைக்காக சென்றிருந்த போது வழியில் வணிசைக்கரணி என்ற மூலிகையை சீந்தில் கொடி ஒன்று சுற்றி பற்றி இருப்பதை பார்த்திருக்கிறார். அந்த சீந்தில் கொடியை அவளது வலது கால் பெருவிரலில் சுற்றி வைத்து அங்கிருந்த கிராமத்து பெண்கள் துணை இருக்க வணிசை கரடு என்ற மூலிகை பட்ட உடனேயே வெகு இயற்கையாக சுலபமாக பிரசவம் நிகழ்ந்தேறி இக்குழந்தை பிறந்திருக்கிறது. குழந்தை பிறந்த கால் நேரத்தை குறிக்கத் தெரியாதிருந்த, எழுத படிக்க தெரியாதிருந்த இந்த கிராம மக்களோ இந்த இயற்கை நிமித்தங்களை குறித்து கொள்ளுங்கள், இதை கொண்டு ஜோதிடர்கள் ஜாதகம் கணிப்பார்கள் என்று சொல்லியிருக்கின்றார்கள். அதன்படி பெற்றவர்கள் குழந்தையின் ஜாதகத்தை குறிப்பதற்காக ஜோதிடரை நாடியதும் அதற்கு அந்த ஜோதிடர் சொல்லி அனுப்பிய வார்த்தைகளையும் தான் நாம் முதலில் படித்தது.
வணிசைக்கரண நேரத்தில் தோன்றிய வணிசையப்ப சித்தர் பிறந்த நாளில் இருந்தே தாமாகவே பேசத் தொடங்கிவிட்டார். இன்ன நட்சத்திரம், திதி, கிழமை, யோகம், கரணம் மாறும்போது இது இந்த நட்சத்திரம், இது இந்த திதி என்று தினமும் சொல்லிக்கொண்டு வந்ததைக் கண்டு அங்கிருந்த பெரியோர்களும் பெற்றோர்களும் ஆச்சரியப்பட்டு விட்டன. எந்த இடத்தில் எந்த நேரத்தில் எத்தனை மணிக்கு புறப்பட வேண்டும், எப்பொழுது ஒரு இடத்தை விட்டு நகர வேண்டும் என்பதையெல்லாம் ஓலை சுவடிகளில் குறிப்பு போல எழுதி வரும் இவர் அவ்வளவாக அதிக நேரம் பேச மாட்டார். ஒரு நாளைக்கு மூன்று நாழிகை நேரம் பேசுவது என்று முடிவெடுத்து அந்த மூன்று நாழிகை முடிந்த பிறகு தம் பேச்சை நிறுத்தி விடுவார். உலகில் எந்த மூலையிலிருந்து யார் வந்தாலும் அவர்களிடம் எல்லா மொழிகளிலும் பேசக்கூடிய ஆற்றலை பெற்றிருந்தார் இச்சித்தர். பறவை தரிசனம், மர தரிசனம், செடி தரிசனம், மூலிகை தரிசனம் இவற்றையெல்லாம் முடித்துக்கொண்டு பிறகே உணவை ஏற்று இயற்கை நிமித்தங்கள், இயற்கை சாதனங்களோடு இவர் வாழ்ந்ததைக் கண்டு மக்களுக்கு இவர் மீது அளம்பெரிய மதிப்பும் மரியாதையும் ஏற்பட்டன. நடக்கப் போவதை முன்கூட்டியே எடுத்து சொல்லும் திறமையால் மக்கள் துயர் தீர்த்து இந்த சித்தரை அனைவரும் வாக்குப்பளிதக்காரர் என்று அழைக்க ஆரம்பித்தனர். ஆயிற்று, அருணாச்சலத்தின் அழைப்பு வந்துவிட்டது சித்தருக்கு. கரணகால சக்திகளை மக்களுக்கு உரைத்து அவர்கள் மனங்களிலேயே குடிக்கொண்ட திருவண்ணாமலை வணிஜயாமிருத தரிசன பகுதியில் வணிசயம் பொலி, வணிசை கொடி போன்ற மூலிகை செடிகள் நிறைந்த இடத்தில் ஒரு வார காலம் தொடர்ந்து அசைவற்ற நிலையில் யோகத்தில் ஆழ்ந்தார். வணிசை கரண நேரமான ஒரு நல்ல முகூர்த்த நேரத்தில் உச்சி வேளையில் சில முக்கிய கரண சக்தி மூலிகை தலங்களை எடுத்துக்கொண்டு கிரிவலப்பாதையில் வணிசாமிருத ஜோதி தரிசன பகுதியில் நின்று கரம் கூப்பிய பொழுது ஜோதியாய் மலையிலேயே ஐக்கியமானார். பூர்வ ஜென்ம கர்மத்தினால் ஜாதக ரீதியாக கிரக தோஷங்களுக்கு ஆளாகி இருப்போர், நடுத்தர வயதில் மிருத்யு தோஷத்தால் மரணம் ஏற்படும் குடும்பங்கள் அனைவரும் அவற்றிலிருந்து மீண்டு தகுந்த பரிகார பலங்கள் பெற வேண்டுமானால் வணிசையப்ப சித்தர் ஸ்தூல சூக்ஷ்ம காரண வடிவங்களில் வலம் வரும் மாத சிவராத்திரி நன்னாளில் திருவண்ணாமலையை கிரிவலம் வருவது நன்மையை தரும்.
மீண்டும் நாளை இன்னொரு சித்தரை நாம் தரிசிக்கலாம். நன்றி, வணக்கம்.